தமிழக முதலமைச்சர் mkstalin நேற்று காலை வழக்கமான நடைபயிற்சி மேற்கொண்ட போது லேசான தலை சுற்றல் ஏற்பட்டது. இதனையடுத்து அவர் உடனடியாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு அவருக்கு தேவையான மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டு மருத்துவர்கள் முழு கண்காணிப்பில் இருந்து வருகிறார். இந்நிலையில் முதலமைச்சரின் உடல்நலம் குறித்து அப்போலோ மருத்துவமனை தரப்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் முதலமைச்சர் mkstalin 3 நாட்கள் மருத்துவமனையில் டாக்டர்கள் கண்காணிப்பில் இருப்பார் என்றும் அவர் ஓய்வெடுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளார் என்றும் மருத்துவமனையிலிருந்து தனது பணியை தொடர்ந்து மேற்கொள்வார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவருக்கு மேலும் சில பரிசோதனைகளை மேற்கொள்ள இருப்பதாக அப்போலோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.